வேலூர் CMC மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆன துரை தயாநிதியை வீடியோ எடுத்த செய்தியாளர்களை முன்னாள் மத்திய அமைச்சரும் முதலமைச்சரின் சகோதரருமான MK Azhagiri அடிக்க பாய்ந்த வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் MK அழகிரியின் மகன் துரை தயாநிதி கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி உடல்நலக்குறைவால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு மூளையில் இரத்த கசிவு இருப்பது கண்டறியப்பட்ட அவருக்கு சுமார் 3 மாதங்கள் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். அதைத் தொடர்ந்து புனர்வாழ்வு பயிற்சிக்காக வேலூர் CMC மருத்துவமனையில் கடந்த மார்ச் 14ஆம் தேதி துரை தயாநிதி அனுமதிக்கப்பட்டார். CMC மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்த அவரை முதலமைச்சர் MK Stalin 2 முறை சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில் அனைத்து சிகிச்சைகளும் முடிந்து இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட துரை தயாநிதியை அழகிரி மற்றும் குடும்பத்தினர் அழைத்துச் சென்றனர். அப்போது அவரை புகைப்படம் எடுத்த செய்தியாளர்களை MK Azhagiri கோபத்தில் அடிக்க பாய்ந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது அது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.